செக்ஷன்ல நான் எழுந்து சாட்சி சொல்லணும். ஆனாலும் இந்த பயத்தினால நான் வந்து வீடியோ எடுக்கிறாங்களே, நம்ம எதனா ஒரு ஒரு போறோம், அந்த பயத்தினாலே நான் எழுந்து சொல்லல. ஆனாலும் நான் ஜக்கி சொல்லி, அற்ப விசுவாசி ஏன் பயப்படுற, நான் உன்னோட கூட இருக்கேன், படகுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராதனையில அந்த வார்த்தையை சொல்ல சொல்லுவாங்க. எனக்காக பேசுன மாதிரி இருந்தது. கர்த்தர் நிறைய வார்த்தைகள் எங்களோட கூட பேசுறாரு. ரொம்ப பிரயோஜனமா இருந்தது போன செக்ஷன்ல. இந்த தடவையும் நம்மளை பரிசுத்த பண்ணிக்கிறதுக்காகவும், நம்மளை சுத்திகரிப்பதற்காகவும், ஆண்டவரோட வார்த்தை நம்மளை தொடுவதற்காகவும், அவரை நம்ம தியானிக்கிறதற்காகவும், அவர் ஆராய்ச்சி செய்து நம்ம ஒவ்வொரு நாளும் அவரோட வசனத்துல தியானிக்க அவர் கிருபை செய்வதற்காகவும், பரிசுத்த அலங்காரத்தோட எப்படி நம்ம கர்த்தரை தொழுதுக்கணும்னு ஒவ்வொரு ஒரு ஒரு வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கர்த்தரோட பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்னும் அநேக இந்த மாதிரி வ- பைபிளை வந்து நம்மளை விளக்கி சொல்ல இன்னும் நிறைய நிறைய தடவை இந்த மாதிரி நடக்க ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவாங்க. கர்த்தரோட பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.